Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் விமர்சகர் டாக்டர் ramasubramaniyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
அமைச்சராக இருந்த ponmudi அவர்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பது, உடனே அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி போயிருச்சு. ஆனாலும் 30 நாள் அவகாசம் இருக்கிறது. அதாவது இவர் தண்டனை இவருக்கு அனுபவிப்பதை நிறுத்தி வைக்க 30 நாள் கொடுத்துருக்குறாங்க. அந்த 30 நாட்களில் மேல்முறையீடு, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அது என்ன மாதிரி ஹியரிங் போகுதுங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அது திமுக தரப்பு வழக்கறிஞர்கள் இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே முடிந்து போன வழக்கு, ஐடி ரிட்டர்ன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக காட்டியிருக்கு, ஒரு டேட்டு கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, அதை காண்பித்து வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு அப்படிங்கிற அடிப்படையில் இதை சேர்ப்பதே தர்க்கம் கிடையாது, இதில் லாஜிக் இல்லை, இதை supremecourt டில் சொல்லி நாங்கள் நிரூபித்து வந்துடுவோம் அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாங்க. பட் வந்து இவருக்கு அமைச்சர் பதவி போயிருச்சு, இன்னும் அடுத்தடுத்த லிஸ்ட் இருக்குது, இன்னும் 3-4 அமைச்சர்கள் இதே மாதிரி நிலைக்கு வரப்போகிறாங்கன்னு பாஜக தரப்பு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், எடப்பாடி பழனிசாமின்னு எல்லோருமே அப்படி ஒரு வாதத்தை ponmudi இதை தொடர்ந்து சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல bjpயோ அல்லது அதிமுகவோ இப்படி பேசுவார்கள். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்துவிட்டது, நிறைய அமைச்சர்கள் சங்கடங்கள் வரும், இது மாதிரிலாம் கேசஸ் எல்லாம் அவங்களுக்கு எகென்ஸ்டா தான் தீர்ப்புகள் வரும் அப்படின்னு பேசுறாங்கன்னா அது வந்து அரசியல் ரீதியாக அது பேசக்கூடிய பேச்சு. அதுக்கு நாம் வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படிதான் பேசுவாங்க, அப்படிதான் பேசணும். ஐ மீன் எதிர்கட்சி என்ற நிலையில அப்படிதான் பேசுவாங்க. நான் அதை ஒன்றும் நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் இந்த கேஸ்ல வந்து சில பாயிண்ட்ஸ் நீங்க சொன்னது போல இந்த நான் அந்த கேஸ் முழுமையா ஓரளவு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்துட்டேன். அதுல என்ன இருக்கின்றது என்னால் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் பிலேட்டடா ஃபைல் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். Belated filing of return. But ரெண்டு முக்கியமான issue, they have paid advance tax, அதை நிறைய அட்வான்ஸ் டேக்ஸ் நிறைய கட்டியிருக்காங்க. அதே மாதிரி டாக்ஸ் டிடக்டட் அட் சோர்ஸ், அதாவது இன்கம் இருக்கு அதுல அதற்கு டிடக்ஷன் ஆஃப் டாக்ஸ் சோர்ஸ் அப்பப்போ அதெல்லாம் டிடக்ட் பண்ணி கட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே கிட்டத்தட்ட ஒரு 5 கோடிக்கு மேல சர்ப்ளஸ் இன்கம் அந்த திருமதி ponmudi அவர்களுக்கு இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை வந்து நான் இக்னோர் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது சார். Because அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இது. எனக்கு சட்டு ஞாபகம் வர மாட்டேங்கிறது. அதாவது மத்திய பிரதேஷ் ஒரு பன்வார்லாலார் somebody versus state of Madhya Pradesh, அதுல supremecourt ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்குது, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணீங்கன்னா அது வந்து ப்ராப்பராக செய்யப்பட்டிருந்தால் அதை வந்து டெஃபினட்டா ஒரு எவிடன்ஸா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சி இன் this case இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கிடைத்த தகவலின்படி இந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது வந்து ஸ்க்ரூட்டினி வேற எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸ்க்ரூட்னினா செக்ஷன் 143(3) அதாவது இன்கம் டேக்ஸ் ஆக்ட். அது ரிட்டர்னை ஃபைல் பண்றோம், அதை அப்படியே ஆஸ் it is accept பண்ணிக்கிறங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணிய பிறகு அதுல என்னென்ன இன்கம் சரியா இருக்கா, டாக்ஸ் சரியா கட்டியிருக்காங்களா அப்படின்னு அதை வந்து அந்த அக்கௌண்ட்ஸை கிட்டத்தட்ட ஆடிட் பண்ற மாதிரி, ஸ்க்ரூட்டனைஸ் பண்ற மாதிரி பண்ணி then that is taken on record. அந்த மாதிரி இவங்க கேஸ்ல இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த case it is more evident. அதுல ஒன்றும் குறையாகவே நீங்கள் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை, ரைட்? ஆகவே அதை நம்ம எடுத்துக்கவே முடியாது. இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை நம்ம வந்து ஃபைல் பண்றதுனாலே, அதுவும் பிலேட்டடா ஃபைல் பண்றதுன்னு சோ what, income tax முன்னாடியே கட்டியாச்சு. இப்ப இதெல்லாம் இந்த இப்ப ரெண்டு இன்கம் டேக்ஸ் சில சேஞ்சஸ்லாம் 2 வருஷத்துக்குள்ள வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி எல்லாம் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஃபைல் பண்றதுக்கு லேட்டா பண்ணினாங்கன்னா that is also accepted. அதுல ஒன்றும் பிரச்சனையும் இல்லாம அதுக்கு சில பெனல்டிஸ் அது மாதிரிலாம் இருக்கு. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜூலை 31க்குள்ள நீங்க ஃபைல் பண்ணணும். அதை வந்து 31 டிசம்பர் வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு 5000 10,000 ரூபா அப்படின்னு பெனல்டி, இன்ட்ரெஸ்ட், அது மாதிரி அடிஷ்னல் டாக்ஸ் இந்த மாதிரிலாம் போடுறாங்க அப்படின்னு இருக்கு. இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, இதெல்லாம் இப்ப நம்ம 2 வருஷமாக இருக்கக்கூடிய ப்ரொவிஷன். இன்கம் டேக்ஸ் அதிகமா நீங்க கட்டிட்டீங்க, ஆனா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னே ஃபைல் பண்ணல, 31 டிசம்பர் ஆயிடுது. அதற்கு பிறகு நீங்க வந்து ஃபைல் பண்ணி ரீஃபண்ட் கேட்டால் கொடுக்காம இருக்கிறது கூட வழிவகைகள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் இப்ப இருக்கிற சமாச்சாரம். பட் முன்னாடி எல்லாம் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பே பண்ணியாச்சு, there is a delay in filing the income tax ரிட்டர்ன்னா அது ஒன்றும் பெரிய தவறே கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்க வந்து இன்கம் இருக்கிறதா தானே பே பண்ணிருக்கீங்க. ஆகவே இதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது டெஃபினட்டா there is an error in the judgment அப்படின்னு நான் கருதுகின்றேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன்,
இல்ல, அதுல அவங்க இல்ல அடிப்படையில் அவர்கள் சொன்னது, நேற்று அந்த வழக்கறிஞர் உடனடியாக நீங்கள் அந்த பேட்டியை பார்த்துருப்பீங்க, அதில் அவர் சொன்னது வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்புங்கிற பேரில் இது எப்படி வரும், வருமானத்துக்கு இன்கம் டேக்ஸ் கட்டினதுல டிலேங்கிறது தான் கான்செப்டே ஒழிய அவங்க இன்கமுக்கு டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க, இது எப்படி கணக்கில் வராத பணமாகவும் வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்து அந்த பட்டியலேயே இது வராது அப்படிங்கிறது தான் திமுக தரப்பு வழக்கறிஞர்களுடைய வாதமாக இருக்கு.
இல்ல நான் சொன்னது ஜீவா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அவங்களுக்கு வருமானம் இருந்திருக்கிறது, அதற்கு அந்த வருமானத்திற்கு அட்வான்ஸ் டாக்ஸ்ன்னு கட்டணும். அதாவது 4 பகுதியாக பிரிச்சு கட்டணும். இப்ப உங்களுக்கு இந்த வருஷம் எவ்வளவு இன்கம் வரப்போகின்றதுன்னு ஒரு அனுமானமாக தெரியும். அப்படின்னா ஒவ்வொரு குவார்டர்லி இத்தனை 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 அமௌண்ட் நீங்க அட்வான்ஸஸ் கட்டிடுறீங்க. அது வந்து கட்ட வேண்டியது என்பது உங்களுடைய கடமை. அது போல உங்களுக்கு ஏதோ வருமானம் வருகின்றது, யார்கிட்ட இன்கம் வருகின்றது அப்படின்னா அவங்க வந்து டாக்ஸை பிடிச்சி உங்களுக்காக கட்டிடுவாங்க. அது வந்து உடனே இம்மீடியட்டா ரிஃப்ளெக்ட் ஆயிடும், உங்களுடைய அக்கௌண்ட்ஸ்ல அது ரிஃப்ளெக்ட் ஆயிடும். அது உங்க பேருக்காக கட்டப்பட்டு இருக்கின்றது அப்படிங்கிறது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸுக்கு அது தெரியும். இது எதற்காக நான் சொல்றேன்னா, இப்ப இதுல ஒன்றும் குறைபாடு இல்லை. There is a delay in income filing of the income tax return. அடுத்ததாக ஈவன் அந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு இது இருக்கு, கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய்க்கு வருமானம் அவங்களுக்கு இருக்கின்றது. There is a surplus also அப்படிங்கிற மாதிரி டாக்ஸ் எல்லாம் கட்டி எல்லா செலவுகள்லாம் போக அது surplus funds also are also available அப்படின்னு இருக்கும் பொழுது இதை வந்து எப்படி வந்து திரு Ponmudi யினால இந்த பணம் வந்தது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க வந்து ஃபட்ஜ் எல்லாம் பண்ண முடியாது. அந்த பேங்க் ஆஃபீஸர்ஸ் வந்து they have deposed before the court. ரெண்டாவது, இந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எவிடன்சஸ் எல்லாம் எடுத்துக்கணுமா வேண்டாமா? நீங்க டெஃபினட்டா you have to take into account all these aspects. சரி, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியாச்சு, அது தகுந்த டாக்ஸும் கட்டியா இருக்கு. அப்புறம் இந்த proper assessment of the income has also been made in the tax by the tax authorities. Bank managers, they have deposed before the court as evidence. இது மாதிரி எல்லாம் வருமானம் இருக்கின்றது அப்படின்னு, அதாவது ஒரு 5 ஆர்கனைசேஷன்ஸாக அவங்க கம்பெனிஸாக அவங்க நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், அதில் இவ்வளவு வருமானம் இருக்கின்றது, டேர்ன் ஓவர் இவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பேங்க் மேனேஜர் குறிப்பிடுகின்றார். பட் அதை எல்லாத்தையும் புறந்துட்டு இதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க லோவர் கோர்ட்ல. ஆனா இதெல்லாம் நாங்க எடுத்துக்க மாட்டோம், இதெல்லாம் வந்து that is not actual. அதாவது ஒரு சில கடுமையான வார்த்தை பிரயோகங்கள்லாம் போட்டு இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி highcourt ல சொல்றாங்க. இது மாதிரி எல்லா ஜட்ஜ்மெண்ட்லாம் வரும்பொழுது ஹையர் கோர்ட்டுன்னு வரும்போது இப்படிலாம் பேசுறதுங்கிறது வழக்கம்தான். இது என்ன இந்த கேஸுக்காக சொன்னாங்கன்னு எடுத்துக்க முடியாது. இந்த தவறுகள்லாம் செய்திருக்கின்றது. அப்புறம் அக்ரிகல்ச்சர் இன்கம், அந்த அக்ரிகல்ச்சர் இன்கம்மை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இன்னும் புதுசா வந்து வந்ததா ஒன்றும் கணக்குல தெரியல. அதாவது அவங்களுக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டுங்கிறது இது இருந்து கொண்டே இருக்கின்றது, அதுல வருமானம் வந்து இருக்கின்றது. அதுல 2 பேர் விட்னஸா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்கும் இவங்க கொடுத்த கணக்குக்கும் there is a difference. Agriculture இன்கம்ங்கிறது எது இன்னும் பர்ஃபெக்டா இப்ப நம்ம கடையெல்லாம் வாங்கி விற்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ண முடியும். இன்னைக்கு நீங்க வந்து உங்களுடைய பொருளை வந்து ஒரு 5 ரூபாய்க்கு நீங்க, நான் என்னுடைய பொருளை நீங்க 5 ரூபாய்க்கு வித்து தான் நீங்க சொன்னீங்கன்னா, நான் சொல்றேன் அது 8 ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கு. இது வந்து நான் சொல்றதுதான் நீங்க எடுத்துக்க முடியும்.
ம்.
இப்போ ஒரு தேங்காய் விலையை ஒருத்தர் வந்து சொல்றாரு இது 3 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொன்னாருன்னா, நான் வந்து அன்னைக்கு இருக்கிற டிமாண்டை பொறுத்த வரைக்கும் நான் 8 ரூபா 9 ரூபாய் கூட விற்கலாம். இது வந்து this is to be taken on that basis. அதாவது யாரோ விட்னஸ் வந்து இவ்வளவுதான் இருக்கும், 11 லட்சம் இருக்குன்னா இவங்க 50 லட்சம் கொடுத்துருக்காங்கன்னா there is a possibility agriculture இன்கம்ங்கிறது அப்படிதான் இருக்கும். ஆகவே அந்த அவங்களுக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டே இல்லைன்னா then you can question that. அப்ப அக்ரிகல்ச்சர் இன்கம் இருக்கின்றது, இன்கம் ஃப்ரம் பிஸ்னஸ் இருக்கின்றது, மூன்றாவதாக இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கின்றது, நான்காவதாக இன்கம் டாக்ஸ் முன்பாகவே கரெக்டான நேரத்திலேயே பே பண்ணப்பட்டிருக்கின்றது. There is a delay in filing the return. அந்த delay in filing the return also has been accepted by the income tax department. அப்ப இவ்வளவு பாயிண்ட்ஸ் இருக்கும் பொழுது the income of one person is treated as the income of another. அதாவது திரு ponmudi அவர்களுக்கு வர வேண்டிய பணம், தவறான முறையில வர வேண்டிய பணத்தை இவர்கள் கணக்கில் போட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சா இருக்குது. அது எப்படி எடுத்துக்க முடியும்? They are distinct entities. நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது ஒருத்த கிளப் பண்ண கூடாது அப்படின்னு முடியாதுன்னா இன்கம் டாக்ஸ் எல்லாம் கிடையாது. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு இருக்கும் பொழுது சாதாரணமாக கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சாதாரண பிரிக்க முடியாது, ரெண்டுமே ஒன்னா தான் நார்மலாக கன்சிடர் பண்ணுவாங்கன்னு சொன்னாலும் கூட இவங்களுக்கு தனி இன்கம் இருக்கின்றது, அவர் வந்து ஆஸ் அ மினிஸ்டர் அவருக்குன்னு தனி இன்கம் இருக்கின்றது. இதெல்லாம் கீழமை கோர்ட்டு கரெக்டாக தான் அதெல்லாம் அசஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை நான் எடுத்துக்க மாட்டேன். அப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, 96க்கு அப்புறம் வந்து இவங்க அப்ப இருக்கின்ற வேல்யூ ஆஃப் அசட்ஸை பாருங்க, அதற்கு பிறகு இப்ப 2006ல எவ்வளவு தூரம் ஏறி இருக்குங்கிறத பாருங்க. இது டெஃபினட்டா எஃபெக்ட்ஸ் ஆஃப் டைம் வரகத்தான் செய்யும். உதாரணமா நான் சொல்றேன், நீங்க ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க ஒரு 1 லட்சத்துக்கு, ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு 50 லட்சம் 70 லட்சம் கூட போயிருக்கலாம். அது வந்து நீங்க அதுக்காக ஒன்றும் பிரயத்தனப்பட்டு அதை விலையை ஏற்றி விடலை, ரைட்? அதே போல ஒரு ஷேர் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த ஷேர் விலை பன்மடங்கு ஏறி இருக்கும். ஸோ இந்த ஆங்கிள்லாம் பார்க்கும்பொழுது இன்னும் அசெட்ஸ் வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாக ஆகி இருக்கின்றது அப்படின்னு பேசுவது சரி கிடையாது. I think இதெல்லாம் மேஜர் ஃபிளாஸாக இருக்கும் நான் நம்புறேன். அடுத்தது, இது வந்து யாரையும் குறைவாகவோ குற்றமாகவோ பேசுவதற்காக இல்லை. ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்களை பற்றி அவருடைய பழைய நிலைமையை பார்க்கும் பொழுது அவர் வந்து லா செக்ரட்டரியாகவும் இருந்திருக்கிறார். 2011லேருந்து 15 வரைக்கும் இருந்திருக்கின்றார். அந்த சமயத்துல இந்த கேஸ் டீடைல்ஸ் தான் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதுல அவருக்கு டெஃபினட்டா ஒரு ரோல் இருக்கும்.
ஆமா.
ஆகவே அதை பத்தி சொல்லும்பொழுது அதனால என்ன, நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தா கூட நான் இந்த கேஸை விட்டு நான் விலகி இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்டிஸ் சொல்லுகின்றார். அது ஒன்றும் தவறே கிடையாது. It is perfectly in order. But இன்னொரு விஷயம் என்னன்னா, சட்டத்துல ஒண்ணு சொல்லப்படுகின்றது என்னன்னா, justice must be done, justice must also appear to be done அப்படின்னு இருக்கு. நீதி வழங்கப்பட வேண்டும், நீதி வழங்குவது பரிபாலனம், அந்த வழங்குவது என்பது வெளிப்படையாக தெரியவும் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த கேஸ்ல அவர் வந்து ஒரு லா செக்ரட்டரியா இருந்துட்டு பிறகு இந்த கேஸை ஹேண்டில் பண்ணினவர் ஆஸ் அ லா செக்ரட்டரி, பிறகு ஜஸ்டிஸாக வந்து இந்த கேஸுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கின்றார் என்றால் இதையும் சுப்ரீம் கோர்ட்டு கவனத்தில் கொள்ளும் என்று நான் கருதுகிறேன். அப்புறம் மூணாவது இம்பார்ட்டன்ட் இஷ்யூ அடுத்தது என்னன்னா, அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சஸ்பெண்ட் இது ஒரு 30 டேஸுக்கு இந்த சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த 30 நாளுக்குள்ள அங்க இந்த சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னால் அப்ப என்ன ஆகும்னா, naturally has to go to the jail அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கன்விக்ஷனை வந்து ஸ்டே பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம். It is very difficult. Conviction இத்தனை 3 வருஷம் தண்டனை, 50 லட்சம் ரூபா பெனல்ட்டி, ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக அப்படின்னு இருக்கிறதெல்லாம் அதை செய்ய முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்தாலும் அது ரேரஸ்ட் ஆஃப் the rare case நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். என்சிபி எம்பி ஒரு attempt murder case, Lakshadweep MP அவருக்கு அட்டம் மர்டர், அவருக்கு 10 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க. அதன் காரணமாக அவர் வந்து எம்பி பதவியை தகுதி இழந்து விட்டார் அப்படின்னு லோக்சபாலேயே சொல்லியாச்சு. ஆனால் அந்த கேஸை இவர் சுப்ரீம் கோர்ட் எடுத்துன்னு போன போது அந்த தகுதி இழப்பெல்லாம் முடியாது, இந்த கன்விக்ஷனையே நாங்கள் ஸ்டே பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை, not once, twice Supreme Court has intervened the case and said he will continue to be MP until unless and until the matter is finally disposed of அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இன் this case also அது தகுந்த ஆதாரத்தோட தகுந்த, ஏன்னா கீழமை கோர்ட்ல இவர் விடுவித்த நிலைமையில இருக்கும் பொழுது இதுல வந்து சில அடிப்படையாக ஃபிளாஸ் இருக்கின்றது இந்த ஜட்ஜ்மெண்ட்ல அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்லி பேசினாங்கன்னா Supreme Court may consider even staying of the conviction அப்படின்னு கூட இந்த கேஸ், இந்த என்சிபி கேசஸ் சைட் பண்ணி உங்களுக்கு சொல்றதுன்னா அந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டி கூட இருக்கு. அது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இல்லை, இப்ப 2023 தான் அந்த மாதிரி ஒரு ஜட்மெண்ட் வந்திருக்குங்கிறதையும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஸோ அப்போ அந்த மாதிரி என்னென்ன மாதிரி முன் உதாரணங்கள் இருக்குங்கிறத சொல்கிறீங்க. எப்படியெல்லாம் இது போக வாய்ப்பு இருக்குது, இந்த தீர்ப்பில் என்னென்ன ஃப்ளா இருக்குது, கீழமை நீதிமன்றம் கொடுத்ததில் என்னென்ன பெர்ஃபெக்ட் இருக்குது, என்னென்ன விமர்சனம், அதே சமயம் இதிலிருந்து அவ்வளவு எளிதாக விடுபட முடியுமா, சட்ட ரீதியாக அப்படி என்ன பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் சொல்கிறீங்க. இன்னொரு விஷயம் பொலிட்டிக்கலாக போய்கிட்டு இருக்கிறது, பாஜக தரப்பினர் பலர் வந்து பரப்புனது, ஆளுநர் ரவியை சட்டப்பேரவையிலிருந்து அந்த வெளிநடப்பு செஞ்சார். அப்போ ponmudi அவர்கள் ரொம்ப கோப முகத்தை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி போ அப்படிங்கிற மாதிரி, போயா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு டோனில், சவுண்டு வெளியே வரல, பட் இப்படி போகிறதுனா போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் ponmudi தான் முகத்தை கோபமாக வச்சுக்கிட்டு சொன்னார். ஸோ ஆளுநர் ரவிக்கு அந்த கோபம் இருக்குது. ஸோ அதையெல்லாம் சேர்த்து இப்போ யாரெல்லாம் ஆளுநரை சீண்டினார்களோ, அவங்கெல்லாம் பாஜகவை சீண்டுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இது தொடர்ந்து நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஆதரவு தளங்களில் அது மாதிரியான கார்ட்டூன், அது மாதிரியான அந்த படங்களை போட்டு பரப்புகிறாங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை ஒரு அரசியல் ரீதியாக லிங்க் பண்ண முடியுமா இது மாதிரியான விமர்சனங்களை?
நான் பார்த்தேன், அது நிறைய அப்படிதான் வருது. அது இன்னும் நிறையவே கடுமையான விமர்சனங்கள்லாம் கூட இருக்கு. நீங்க வந்து நீங்க வெளியில போன்ட்டீங்க, இப்ப அடுத்த தடவை இப்ப அசம்பிளி கூடும்போது கவர்னர் உள்ளதான் போறாரு, ஆனா நீங்க அந்த சமயத்துல உள்ள இருக்க போறது இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துன்னு தான் இருக்கு. பட் இதுவும் அதையும் நம்ம கனெக்ட் பண்ண முடியும் தோணலை. சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா bjp அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா they want to score a political punch. அதற்காக உங்களுக்கு நடந்து பாருங்க, கவர்னருக்கு இந்த மாதிரி ஒரு அவமானத்தை தருகின்ற வகையில நீங்கள் நடந்து கொண்டீர்கள், உங்களுக்கு இந்த பலன் கிட்டியது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசினாங்கன்னா அது வந்து that is understandable, because politically அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. பட் அப்படிலாம் நீங்க எல்லாத்துக்கும் எடுத்துட்டீங்கன்னா எப்படி சார் சரியாகும்? அப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த ஒரு இன்னைக்கு வந்து கேஸே போட முடியாத நிலைமையில இருக்கு. 7.5 லட்சம் கோடி ரூபாய்கள் சிஏஜி உடைய ரிப்போர்ட் இருக்கு, ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு. நீங்க கேஸும் போட முடியும், ஒண்ணும் முடியும். ஏன்னா அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சம்மந்தப்பட்டது, bjp அரசாங்கத்தை பத்தி அது. அதெல்லாம் பத்தி அந்த ஊழல்லாம் பத்தி பேசணும் யாருமே பேசல, அப்படியே மங்கி போயிடுது, மழுங்கி போயிடுது, யாருமே அதை பேசுறதை நிறுத்திட்டாங்க. பட் அதனால ஒண்ணுமே நடக்கலைன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதனால அதெல்லாம் பிளாட்டண்டா தெரியக்கூடிய சமாச்சாரம் தானே அது, நன்றாகவே தெரியக்கூடிய சமாச்சாரம். அதே மாதிரி இன்னொரு சில எல்லாம் பாத்தீங்கன்னா சில கேசஸ் எல்லாம் வந்து திடீர்னு இந்த ஜட்ஜஸ் எல்லாம் மாயமாக மறைந்து போனார்கள், அவர்கள்லாம் ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்ததோ அல்லது வேற ஏதோ ஒரு காரணத்தினால செத்து போயிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தது. அதெல்லாம் அதுக்கும் நம்ம வந்து வேற ஏதாவது பொலிட்டிக்கல் கலர் கொடுத்தா யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? அதனால இதை அதையும் பேசுவது என்பது தவறு. அதே சமயத்துல ப்ராபப்ளி நம்முடைய கவர்னர் கூட இந்த மாதிரி இவருக்கு நடந்திருக்கின்றது, இவருடைய எனக்கு அவமானகரமாக முறையில் அவர் நடந்து கொண்டார், அதுவே அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு அவரு கூட ஒரு ஃபீலிங் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாவோ நெகட்டிவோ what ever it is, அவருக்கு ஒரு ஃபீலிங் இருந்திருக்கலாம். அதுக்கு மேல நம்ம சொல்ல முடியாது. அடுத்து ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் இஷ்யூ, இதை காரணம் காமிச்சு என்ன டிஎம்கேக்கு ரொம்ப மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனைகள்லாம் உருவாகணும்னு பேசினா நான் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய ஆர்கனைசேஷன், அது ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன். அந்த பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட்ல கோடிக்கணக்கான மெம்பர்ஸ் இருக்காங்க. It is a very well structured organisation. அதனால அந்த கட்சிக்கு ஏதாவது கெடுதல் வரும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்கன்னா அதெல்லாம் வந்து தவறானது. இது மாதிரி அப்படி பார்த்தீங்கன்னா ஈவன் ஜெயலலிதா 2 முறை அவங்களுக்கு எகன்ஸ்டா ஜட்ஜ்மெண்ட் வந்தது, திருப்பி திருப்பி அவங்க ஆட்சிக்கு வந்தாங்களா இல்லையா? அதனால இதை வந்து எப்படி மக்கள் எடுத்துக்கொள்வார்கள் என்பதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம். கீழமை கோர்ட்ல வந்து அவர் விடுவிக்கப்பட்டது, இந்த இதுல highcourt ல இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா மக்கள் என்ன நினைக்கலாம் நான் சொல்றேன். இது வந்து ஜட்ஜ்மெண்ட்டை பத்தி நான் ஒன்றும் குறை சொல்வதாக, அதாவது ஒரு we are not imputing motives. அவங்க என்ன நினைக்கலாம், ப்ராப்ளி ஏதோ பொலிட்டிக்கல் ஸ்கோர்னால இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கலாம்னு கூட நினைக்கலாம் இல்லையா? அப்ப இதை புறந்தள்ளுவதற்கு, பொதுமக்கள் புறந்தள்ளுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருப்பதை தான் நான் கருதுகிறேன். அதனால இது வந்து for the time being ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனாக டிஎம்கே இருக்கும். பட் இதெல்லாம் வந்து they will convert every difficult situation into a strength. அதுங்கிறது டிஎம்கே பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் அவர்கள் பார்த்தவர்கள் அது வந்து they have always come out of the problems by converting the difficult situation into big success. அதெல்லாம் நாம எடுத்துக்கணும். அதனால நம்ம let us not jump to conclusion. இதனால டிஎம்கேக்கு மிகப்பெரிய அளவிற்கு சேதாரம் ஏற்பட்டு விட்டதெல்லாம் சொல்ல முடியாது. அது that is a big organisation, well structured organisation அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்.
இந்த தீர்ப்பு, இதற்கு முன்னால் வழங்கப்பட்ட கீழமை நீதிமன்ற தீர்ப்பு, வரப்போகிற supremecourt தீர்ப்பு, என்னென்ன லா பாயிண்ட்டை அதில் சேர்க்க வாய்ப்பு இருக்குது, இதற்கு முன் உதாரண தீர்ப்புகள் என்னெல்லாம் இருக்குது, இதை எப்படி பார்க்க வேண்டும், அதே சமயம் இந்த அரசியல் ரீதியாக எப்படி அணுகுகிறார்கள், எதிர்த்தரப்பினர் எப்படி பார்க்குறாங்க, ஆளும் தரப்பினர் எப்படி இதை முன்னிறுத்தி கொண்டு செல்கிறாங்க என்பதை ஒரு சட்டம் தெரிந்த நிபுணராகவும் ஒரு அரசியல் பார்வையாளராகவும் ரொம்ப எல்லோருக்கும் புரியும் விதமாக இந்த வழக்கு குறித்து மக்களுக்கு எடுத்து சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜீவா.